அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகரம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு இந்த வீடியோ பதிவுக்குள்ள போயிடலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட மகரம் ராசிக்காரங்க நேர்மையானவங்க, உண்மையானவங்க. உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க. உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலமெல்லாம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கக்கூடிய எல்லோருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.
இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட மகரம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்களை பார்த்தா நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது எனக்கு புரியுதுங்க. மகரம் ராசிக்கார நேயர்களே, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே கரைஞ்சு போக போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையே அருமையான வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேர போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க.
நம்மளுடைய மகரம் ராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் ஒரு சவாலான அற்புதமான காலகட்டமா இருக்கும். இவங்க இந்த ஜனவரி மாதம் பொறுமையுடனும் எச்சரிக்கையுடனும் இருக்கணும். செலவுகள் அதிகரிக்க செய்யும், மன அழுத்தம் அதிகமாகும். முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது கவனமா எடுக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மகரம் ராசிக்கு அருமையான மாதமாக அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்துல நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணுங்க. என்னதான் நல்லது நடந்தாலும் நீங்க ஜாக்கிரதையா செயல்படுறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதுங்க. உங்களுக்கு நல்லது தாங்க நடக்கும், கெட்டதுங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. மகரம் ராசியின் பன்னெண்டாம் வீட்டில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் போன்ற கிரகங்கள் கூடியிருக்காங்க. பன்னெண்டாம் வீடு விரயம், நஷ்டம், மோட்சம், தனிமையை குறிக்குது.
கடின உழைப்புக்கு பலன் கிடைக்காம போகலாம். அதை கண்டு நீங்க அச்சப்படக்கூடாதுங்க. பணப்புழக்கம் தடைபடலாம், மனக்கவலை அதிகரிக்கலாம். இதை கண்டு நீங்க ஒரு துளி கூட மனம் தளரக்கூடாது. தைரியமா செயல்படணுங்க. அப்பத்தாங்க வாழ்க்கையில நீங்க வெற்றி அடைய முடியும். சுக்கிரன் லக்னத்தில் நுழைய போறார் இந்த ஜனவரி மாதத்தில். சூரியன் லக்னத்துக்கு வரப்போகிறார். செவ்வாயி லக்னத்தில் உச்சமடைய போகிறார். மாத தொடக்கத்தில் உடல் மற்றும் மனசுல கனம் ஏற்படுங்க. தூக்கமின்மை, தேவையற்ற சிந்தனை, பயமெல்லாம் இருக்கதா செய்யும். அதை கண்டு நீங்க அச்சப்படக்கூடாது. சில சூழ்நிலைகள்ல உடல்நிலை சரியில்லாமல் போகலாம். மருத்துவமனைக்கு செல்லக்கூடிய சூழ்நிலைகளோட வரலாங்க. சுக்கிரன் லக்னத்துக்கு வந்த உடனே முகத்துல பிரகாசம் வந்துரும். செவ்வாய் மகரம் ராசிக்குள் நுழைந்து உச்சம் பெறும்போது ஆற்றல் அதிகரிக்கும். ருசக மகாபுருஷ யோகம் உண்டாகும். ஈகோ எனப்படும் அகங்காரத்தை தவிர்க்கணுங்க. உடல்ல உஷ்ணம் அதிகரிப்பதால ரத்த அழுத்தம், தலைவலி எல்லாம் வரலாம். உடல் நலத்தை கொஞ்சம் ஜாக்கிரதையா பார்த்துக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. தொழில் ஸ்தான அதிபதியான சுக்கிரன் பன்னெண்டாம் வீட்டில் பலவீனமாற இருக்கிறாரு. அலுவலகத்தில் அரசியல் நடக்கலாம். ஊழியர்கள் மூலம் பிரச்சனைகள் வரலாம். ஆவணங்கள் தொடர்பான விஷயங்கள்ல தவறு நடக்க எம்என்சி நிறுவனங்கள் போன்ற துறைகள்ல இருப்பவர்களுக்கு நன்மை தரும். ஜனவரி பன்னெண்டுல சுக்கிரன் லக்னத்துக்கு வந்தவுடன் கேந்திர திரிகோண ராஜயோகம் செயல்பட தொடங்கும். அரசு வேலை அல்லது அரசு டெண்டர்களுக்கு முயற்சிக்கிறவங்களுக்கு வழிகள் திறக்கும். உங்களுடைய ஆசைகள் அனைத்துமே ஜனவரி மாதத்தில் நடக்க தொடங்கிரும். ரியல் எஸ்டேட், கட்டுமானம் போன்ற தொழில் செய்யறவங்களுக்கு பொற்காலமாக இந்த காலம் அமைஞ்சிருக்கு. ராகு தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற வெறித்தனமான எண்ணம் ஏற்படும். ரகசிய வழிகள் மூலம் பணம் சம்பாதிக்கும் பாதையை காட்டுவாங்க. பங்கு சந்தையில ரிஸ்க் எடுக்கலாம். பழைய வாடிக்கையாளர்கள் திரும்பி வருவாங்க. சிக்கிய பணம் திரும்ப வரும் யோகம் இருக்கு. விரயஸ்தானம் ஆக்டிவா இருக்கிறதுனால பணம் கையில தங்காது. அதை கண்டு நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. லாபஸ்தானிபதி செவ்வாய் லக்னத்துக்கு வந்து உச்சமடைகிறார். இது மகாதன யோகம். மிகப்பெரிய டீல் முடிவாகலாம். உங்களுடைய ஆசைகள் நிறைவேறலாம். இரண்டாம் வீட்டில் ராகு இருக்கிறதுனால பேச்சுல கவனம் தேவை. குடும்பத்துல கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். ரகசிய உறவுல இருக்கிறவங்களுக்கு த்ரில்லான நேரமா இந்த நேரம் இருக்கும். திருமணமானவங்களுக்கு இடையே இடைவெளி வரலாம். அதை கண்டு நீங்க கவலைப்படக்கூடாது. பொறுப்பா பொறுமையா செயல்படுறது ரொம்பவும் நல்லதுங்க. சுக்கிரன் லக்னத்துக்கு வந்ததும் மாளவிய யோகம் உருவாகும். ஈர்ப்பு அதிகரிக்கும். குழந்தைகள் விஷயத்துல பொறுமையாக இருக்கணுங்க. இல்லத்தரசிகளுக்கு இந்த ஜனவரி மாதம் திருப்பங்கள் ஏற்படும். வீட்டு செலவு கட்டுக்கடங்காமல் போகும். எலக்ட்ரானிக் பொருட்கள் பழுதாகலாம். கணவர் அல்லது புகுந்த வீட்டினர் உழைப்பை மதிக்கவில்லை என்ற உணர்வு உங்க மனசுல ஏற்பட செய்யும். வீட்டுல வாக்குவாதங்கள் வரலாம். இல்லத்தரசிகளே சற்று பொறுமையாக இருப்பது உங்களுடைய குடும்பத்துக்கும் உங்களுக்கும் ரொம்பவும் நல்லது. சுக்கிரன் லக்னத்துக்கு வருகிறார். ஜனவரி மாதம் உங்கள் கவனம் உங்கள் மீது திரும்ப போகுது. செவ்வாய் லக்னத்துக்கு வந்து உச்சம் பெறுவாரு. வீட்டுல உங்கள் ஆட்சி நடக்கும். சொத்து வாங்க இது சரியான நேரமா இருக்கு. செவ்வாய் மற்றும் சனிக்காக அனுமன் சாலிசா பாராயணம் செய்யுங்க. செவ்வாய்க்கிழமை அன்று ஆஞ்சநேயருக்கு செந்தூரம் சாற்றுங்க. ராகுவின் சாந்திக்காக பறவைகளுக்கு தானியம் அளியுங்க. சிவலிங்கத்துக்கு பஞ்சாமிர்தம் அபிஷேகம் செய்யுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிரும். உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகிறது. இது நாள் வரைக்கும் நீங்க ஒவ்வொரு நாளையும் பணங்காசு நாலஞ்சு பேர்கிட்ட கடன் வாங்கி வாழ்க்கைய வாழ்ந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க நாலஞ்சு பேருக்கு பணங்காசு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு செல்வாக்குல உயர்ந்த வாழ்க்கைய வாழ போறீங்க. உங்க வாழ்க்கை அருமையான வாழ்க்கையாக மாறப்போகுது.
காலையில எந்திரிக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த நேரத்துல ஆட்டோமேட்டிக்கா நீங்க எந்திரிப்பீங்க. உங்க மனசு தாங்க அலாரம். காலையில கோயிலுக்கு போறீங்கன்னா அதையே நினைச்சுக்கிட்டே தூங்குங்க, கரெக்டா எந்திரிச்சிடலாம். உங்க எண்ணங்கள் தான் சக்தி வாய்ந்தவையா இருக்குதுங்க.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க.
மகரம் ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய வயதான முதியவர்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க. உதவி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் செலவு பண்ணணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் கிடையாது. உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒருவேளை உணவு வாங்கி கொடுத்தா கூட போதுங்க. நீங்க செஞ்ச பாவங்கள் எல்லாமே காணாம போயிரும். உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில் நல்லது மட்டும் தாங்க நடக்கும். நன்றி, வணக்கம்.